கடவுளுடைய கிருபையினால ஒவ்வொரு வாரமும் நம்ம ஃபெய்த்ல வந்து வளர்ந்துகிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? நிறைய பேரு நம்ம குரூப்ல வந்து இறை வார்த்தை அறிக்கையிட்டு இறை வார்த்தைக்கு ஏதுவான காரியங்களை நம்ம செஞ்சு நிறைய அற்புதங்களை அதிசயங்களையும் நம்ம வாழ்க்கையில இப்ப ரீசெண்ட் டைம்ல வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்காக கடவுளுக்கு நன்றி. நம்மளோட அந்த இறை வார்த்தை அறிக்கை இடும்போது நமக்கு உடனடியாக சில விஷயங்கள்ல பதில் கிடைக்குது. அப்படி பதில் கிடைக்கக்கூடிய நேரத்துல என்ன நடக்குதுன்னா நம்மளுடைய விசுவாசம் இன்னும் ஆழப்படுது அந்த அற்புதங்களை நம்ம பார்க்கும்போது. அப்படியும் நமக்குள்ள இந்த குரூப்ல நிறைய பேர் நம்ம இருக்கிறோம். நானெல்லாம் அப்படிதான் ஸ்டார்டிங்ல வந்து இறைவார்த்தை அறிக்கை இடும்போது அதுக்கேத்த ஒரு பலன் நமக்கு கை மேல கிடைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்ப இன்னும் நம்ம வந்து நிறைய வார்த்தைகள் அறிக்கையிட்டு அதுக்குரிய பலனை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இருக்கும். இன்னும் நிறைய பேரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆழமா வளர்ந்தவங்க வந்து காணாதவற்றை நோக்கி அறிக்கையிட்டு அதை வந்து தற்சமயத்துக்கு அவங்க பெற்றுக்கொள்ளைனாலும் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில கண்டிப்பா அதை பெற்றுக்கொள்வோம் அப்படின்ற ஆழமான விசுவாசம் இருக்கிறவங்களும் நம்மளோட இதுல இருக்காங்க. நம்ம அவங்கள வந்து நமக்கு ரோல் மாடலாவும் நம்ம எடுத்துக்கலாம். இதுல வந்து இன்னும் சிலர் நம்ம இருக்கிறோம். எப்படின்னா பிரதர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த எல்லா டீச்சிங்கும் நம்ம ஃபாலோ பண்றோம். இறை வார்த்தைக்கு ஏதுவான வார்த்தைகள் தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். நெகட்டிவா எந்த ஒரு வார்த்தையும் நம்ம பேசுறது இல்ல. இருந்தாலும் அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதுல நமக்கு கொஞ்சம் காலதாமதம் இல்ல காலம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றவங்களும் நம்ம இதுல இருக்கிறோம். நானுமே நிறைய இறை வார்த்தை அறிக்கை இடும்போது சில வந்து அந்த மாதிரி இருக்கு, சில வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி இறை வார்த்தைக்கு முரண்பாடான எந்த வார்த்தைகளுமே மேக்சிமம் நான் சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுவேன், கண்டிப்பா பேச மாட்டேன். ஒருவேளை என்னை அறியாமல் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலால வாயிலிருந்து அந்த ஒரு வார்த்தை வருது அப்படின்னா உடனே இயேசு கிறிஸ்துவோட நாமத்தினால சுட்டரிச்சிருவோம். அப்ப இப்படி இருக்கும்போது இங்க என்ன ஆகுதுன்னா, நடந்தாலும் நடக்காட்டியும் நம்மளுடைய ஃபெய்த் எந்த நிலைமையில இருக்குது? எத்தனை பேர் நம்ம இப்படி இறை வார்த்தையை சரியா அறிக்கையிட்டும் கிடைக்கலையன்ட்டு நம்ம சோர்ந்து போறோம். அது அந்த மாதிரி யாராவது இருக்கிறோம் அப்படின்னா கடவுள் இன்னைக்கு அவங்களுக்காக தான் இந்த செய்தியை வந்து நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். கடவுளுக்கு நன்றி. ஏன்னா இன்னைக்குடைய நம்ம வந்து பைபிள்ல பாக்குறோம் இல்லையா, விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு நம்ம யார சொல்றோம்? விசுவாசத்தின் தந்தை
சொல்லுங்க.
ஆபிரகாம்.
ஆபிரகாம் சொல்றோம். பிரைஸ் the Lord, கடவுளுக்கு நன்றி. இந்த பைபிள்ல நிறைய கேரக்டர் இருந்தாலும் இப்ப பவுல் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு தடவை தான் கடவுள் வந்து தொட்டாரு.
சொல்றோம்.
ஒரு ரேடிக்கல் சேஞ்சுன்னு சொல்றேன் இல்லையா, 360 டிகிரி அந்த அளவுக்கு ஒரு மாற்றமான ஒரு வாழ்க்கை பயங்கரமா இருந்துச்சு, பிரகாசிச்சு கடவுளுக்காக ஒரு வாழ்க்கை நடத்தினாரு. இதே போல நிறைய கேரக்டர் நம்ம பாக்குறோம். இருந்தாலும் ஆபிரகாமுக்கு மட்டும் ஏன் விசுவாசத்தின் தந்தை அப்படின்ற பேர் கடவுள் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன்.
ஆபிரகாம் வந்து கடவுளால பிரித்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களோட இனத்தார்ல இருந்து பிரித்து கூப்பிட்டுட்டு போனார் இல்லையா? 75 வயசுல அவரை வந்து தேர்ந்தெடுத்தார் கடவுள். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றிய அந்த வயது வந்து 100 வயதுன்னு பாக்குறோம். அந்த 25 ஆண்டு காலத்திலையும் அவர் எப்படி, அதாவது சடனா கூப்பிட்ட உடனே வந்து அவர் ஆபிரகாமனை வந்து விசுவாசத்தின் தந்தை அப்படின்ற ஒரு இதுக்கு அவர் வரல. அந்த 25 ஆண்டு காலமும் அவருக்கு பயிற்றுவிச்சு அவர் அந்த பயிற்சியில விசுவாசத்துல சோர்ந்து போய் கீழே விழுந்து திருப்பி எழுந்து கடைசியில 100வது வயசுலதான் தன்னுடைய குழந்தைய பலி கேட்கும் போது எந்தவித தயக்கமும் இல்லாம பலி கொடுக்கறதுக்காக ஆபிரகாம் போனார். அப்ப நம்மளும் இப்ப நம்மளோட டீச்சிங்ல பயங்கர போக்கஸ்டா போறோம். நமக்கான அந்த காலம் எவ்வளவு? விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆபிரகாமுக்கே வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு 25 ஆண்டுகள் எடுத்திருக்கு. அப்ப நம்மளுடைய விசுவாசம் எந்த அளவுல இருக்குது? இருந்தாலும் கடவுளுடைய கிருபையினால நம்மளுடைய விசுவாசத்துக்கு இன்னைக்கும் கடவுள் நமக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விசுவாசத்துல ஆபிரகாம் எப்படி வளர்ந்து முழுமையடைந்தார். ஒருவேளை நம்ம குரூப்ல இப்ப இருக்கிறவங்க இறைவார்த்தை அறிக்கையிட்டு சோர்ந்து போறோம், எனக்கு அதுக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி மனநிலையில நம்ம இருந்தோம் அப்படின்னா ஆபிரகாம் வந்து எந்த அளவுக்கு கடவுள் விசுவாசத்துல வளர்த்தினாரு, அதுல சில விஷயங்களை இன்னைக்கு பார்ப்போம். அது நம்மளுடைய விசுவாசத்தை வந்து இன்னும் ஆழப்படுத்துறதுக்கு உதவியா இருக்கும். தொடக்க நூல் 11வது அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது ஆபிரகாமுடைய அழைப்புக்கு முன்னாடி அதிகாரத்திலேயே நம்ம பாக்குறோம். ஆபிரகாமோட அப்பா வந்து தெராகு அப்படின்றவரு. அவர் வந்து தூய ஆவியானுடைய தூண்டுதல்னால அவர் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து கானான் நாட்டிற்கு பிரிந்து அவங்க ஒரு குழுவா போறாங்க. லோத்து, ஆபிரகாம், ஆபிராம் அப்படின்ற அவங்களோட சேர்ந்து அந்த தெராகு அப்படின்றவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க போறேன்ட்டு கிளம்புறாருன்னா கானான் நாட்டுக்கு கிளம்பி போறாங்க அப்படின்னு தான் அந்த இதுல நம்ம பாக்குறோம். 11 அதிகாரத்துல கடைசி பேசேஜ் படிக்கும்போது அதுல தெரியும். அப்ப அப்படி கானான் நாட்டுக்கு போகணும்னு கிளம்புன அவங்க காரான் அப்படின்ற ஒரு நாடு, ஒரு இடம் வரும்போது அங்கேயே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தங்கிடுறாங்க. அவங்களோட டெஸ்டினேஷன் வந்து கானான் நாடு. ஆனா அவங்க அந்த பயணம் வந்து தொடர்ந்து அங்க போய் முடிவடையல. ஒரு இடம் நல்லதா இருக்கு, இந்த இடம் ஓகே, நமக்கு வாழ்றதுக்கு ஏதுவான இடமா இருக்குது அப்படின்னு ஒரு இடத்துல அவங்களுக்கு தோணும் போது அந்த இடத்துல அவங்களுக்கு டென்ட் போட்டு அங்கேயே தங்கிடுறாங்க. இந்த இடத்த நம்மளுடைய விசுவாச வாழ்க்கை இல்ல நம்மளுடைய அந்த அழைப்பு, இந்த ஆவிக்குரிய அழைப்பு இல்ல ஊழியத்துக்குரிய அழைப்புன்னு சொல்றோம் இல்லையா, இந்த அழைப்புல நம்மளுடைய தேர்ந்தெடுப்பையும் நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். என்ன ஒரு காரணத்துக்காக கடவுள் என்னை அழைச்சிருக்காரு, அந்த இடத்தை நோக்கி நான் பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறேன். ஊழியத்தினுடைய பாதையில ஏதாவது ஒரு நல்ல இடம் எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த இடமே போதும் அப்படின்னு நாங்க இருந்துடுறேன்னா, ஆக்சுவலா அந்த தெராகுன்றவரு அந்த கானான் நாட்டுக்கு போயிருந்தார் அப்படின்னா நம்ம ஆபிரகாமும் அங்கே போயிருந்திருப்பாரு. இவர் இங்க தங்குனதுனாலதான் அதுக்கப்புறமா கடவுள் தனிப்பட்ட முறையில என்ன பண்றாரு, ஆபிரகாம தனியா கூட்டிட்டு வர்றாரு. கிளம்பு, உன்னோட இனத்துல இருந்து, உன்னுடைய இடங்கள்ல இருந்தும், சொந்தக்காரங்கள்ல இருந்து, எல்லாத்துல இருந்தும் நீ பிரிஞ்சு நான் உன்னை தனியா நான் கூட்டிட்டு போறேன், உன்னை பெரிய இனமாக்குவேன்னு சொல்லி திருப்பி ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. தூயாவினால தூண்டப்பட்டு கிளம்பி வந்தவர் தெராகு ஒரு பாதியில நின்றதுனால ஆபிரகாம் வந்து திருப்பி கடவுள் அழைத்தலின் பேர்ல கிளம்பி வர்றாரு. ஓகேங்களா? இப்ப கிளம்பி வர்றாரு. ஆபிரகாம் வந்து அந்த 25 ஆண்டு காலத்துல எங்கெல்லாம் விசுவாசத்துல சோர்ந்து போனாரு, அப்படி போனவரு திரும்பி திரும்பி எங்கெல்லாம் பலப்பட்டாரு, இறுதியில முழுமையான விசுவாசம் வந்தப்ப எப்படி அவரோட அது அங்க செயல்பட்டது விசுவாசம் அப்படின்றத இப்ப ஒண்ணு பாக்குறோம். ரெண்டு விஷயம் இருக்கு ஆபிரகாம் கிட்ட. ஒண்ணு வந்து கடவுளுக்கு ஏதுவான விசுவாச வாழ்க்கை, இன்னும் ஒண்ணு வந்து கொஞ்சம் சோர்ந்து போய் அந்த நம்பிக்கையில கொஞ்சம் சோர்ந்து போன ஒரு வாழ்க்கை. ஃபர்ஸ்ட் நம்ம அவரோட அந்த பாசிட்டிவான இடங்கள் எல்லாம் பாத்திரலாம். அவங்களோட தம்பி மீன்ஸ் அந்த அவர் பேர் வந்து லோத்து. லோத்துக்கு ஆபிரகாம் வந்து சித்தப்பா முறை வேணும். நம்ம இதுல வந்து சகோதரன் அப்படின்னு பாக்குறோம், பட் சித்தப்பா முறை வேணும். அத பழைய ஏற்பாடு படிச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியும், அண்ணனோட பையன் லோத்து அப்படின்னு தான் அந்த 11வது அதிகாரம் கடைசி பகுதியில இருக்கும். அப்ப அவங்க கிளம்பி வரும்போது ஒரு ஒரு நம்ம அந்த கலாத்தியர் 13:13 பாக்குறோம் இல்ல, 13:13 பாக்குறோம் இல்லையா, 13:3 நினைக்கிறேன். அந்த ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம், அதோட அர்த்தம் என்னன்னா, உலகத்துல இதுவரைக்கும் படைக்கப்பட்ட மனிதர்களிலேயே உலக தரமான ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொண்ட மனுஷர் வந்து ஆபிரகாம் மட்டும்தான். அவங்களுக்கு மேலான ஒரு செல்வந்தர் இனி இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு அளவுக்கு அதிகமான உலக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டவர். இவங்க அந்த லோத்தும் இவங்களும் ஆபிரகாமும் சேர்ந்து வரும்போது, ஒரு இடத்துல வரும்போது செல்வம் மிகுதினால, அவங்களுடைய உடைமைகள் மிகுதியினால அவங்களுடைய பணியாளர்களுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. எப்படின்னா, நம்ம வந்து ரெண்டா பிரிஞ்சிடலாம் அப்படின்ட்டு முடிவெடுக்கிறாங்க. இப்ப இதுல நம்ம வந்து இன்னைக்குரிய வாழ்க்கையில நமக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இதுல என்னன்னா, நம்ம வந்து புவரா இருக்கும், அதாவது ஏழையா இருக்கும்போது நமக்கு ஏதாவது ஒருத்தங்களுக்கு உதவி செய்யணும், அல்லது இன்னும் நிறைய பேரை நம்ம கவனிக்கணும், பொருளாதாரத்தை வச்சுட்டு நம்ம கவனிக்கணும், அந்த அடிப்படையில பொருளாதார அடிப்படையில இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன தெரியுமா நினைப்போம், என்னட்ட இப்ப வந்து பொருளாதார நிலைமை சரியில்லை, அதனால எனக்கு நிறைய பணம் வரட்டும், வந்த பின்னாடி இதெல்லாம் நான் கடவுளுக்காக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இந்த இறைவார்த்தையின் அடிப்படையில இங்க நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, உடைமைகள் மிகுதியாகும் போது அங்க பிரச்சனைகள் தான் வந்து சேருது அப்படின்ட்டு கடவுளுடைய வார்த்தை சொல்லுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள உடைமைகள் கம்மியாக இருக்கும்போது அத்தனை மக்கள் கிட்ட இருந்தும் தனியா பிரிச்சு கூட்டிட்டு வந்தவங்களுக்குள்ள உடைமைகள் மிகுதியானதுனால ரெண்டு பேரும் தனித்தனியா பிரியிறாங்க. அப்படி பிரியிற சூழ்நிலையில ஆக்சுவலா அந்த ஆசீர்வாதம் லோத்து அவரை அடிப்படையா வச்சு கடவுள் வந்து கொடுக்கல, ஆபிரகாம் அடிப்படையா வச்சுதான் கடவுள் அவ்வளவு ஆசீர்வாதங்களையும் கொடுத்தாரு. அப்ப அந்த இடத்துல ஆபிரகாம் லோத்து பார்த்து சொல்றாரு, உனக்கு எந்த பகுதி தேவையோ அந்த இடத்த நீ பிரிச்சு, நீ அந்த பகுதியை நோக்கி நீ போயிரு. நீ ஒரு பக்கம் போனா அதுக்கு எதிரான பக்கம், நீ கிழக்குக்கு போனா நான் மேற்குக்கு போறேன், நீ அந்த பகுதிக்கு போனா நான் இந்த பகுதிக்கு போறேன். இந்த இடத்துல அவருடைய ஹம்பிள்னஸ் வந்து அழகா தெரியுது, தாழ்ச்சி கடவுளுக்கு. ஏன்னா அவர் வந்து நம்பிக்கை வச்சது அந்த உலகத்தரமான சொத்து மேல கிடையாது, இவருடைய நம்பிக்கை கடவுள் மேல இருந்ததுனால எல்லாம் வல்லவராகிய கடவுள் எனக்குரிய தேவைகள் அனைத்தையும் சந்திப்பாரு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செல்வ செழிப்பை பார்த்து நான் பயணிக்க வேண்டிய தேவையில்லை, அவருடைய வாக்குத்தத்தை என்னல எங்க போனாலும் எனக்குள்ளாக நிறைவேறும் அப்படின்ற கடவுள் மேல இருந்த அந்த ஆழமான நம்பிக்கை அவருடைய பார்வை சூழ்நிலையின் மேல போகாம கடவுளின் மேல திரும்பினதுனால நீ வந்து எந்த பக்கம் போனாலும் நான் அதோட ஆப்போசிட் சைடு போறேன் அப்படின்னு சொல்றாரு. இது ஆபிரகாமுடைய பெருந்தன்மையை குறிக்குது. ஆனா அந்த லோத்து வந்து என்ன பண்றாரு, ஆக்சுவலா என்ன சொல்லி இருந்திருக்கணும் அவருமே பெருந்தன்மையா, இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுங்க, அதுக்கடுத்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லி இருந்தாருன்னா லோத்துவையும் கடவுள் ஆபிரகாம் மூலமா ஆசீர்வதிச்சிருந்திருப்பார். ஆனா அங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஆபிரகாம் சொன்ன அடுத்த செகண்டே இவர் என்ன பண்றாரு, சுத்திலும் பாக்குறாரு. நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம், அவர் வந்து போன அந்த யோர்தான் அந்த நதிக்கரை இருக்குல்ல, அந்த பகுதி வந்து ஏதேன் தோட்டத்தை போல இருந்தது. அவர் சூஸ் பண்ண அந்த, அவர் செலக்ட் பண்ண அந்த பகுதி வந்து எப்படி இருந்துச்சா, ஏதேன் தோட்டத்தை போல இருந்துச்சு. ஏதேன் தோட்டம் யார் படைச்சது? கடவுளால படைக்கப்பட்டது. அத்தனை செல்வங்களால என்ன அங்க இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. அப்படி எல்லா வளங்களும் நிறைந்த ஒரு இடம் தான். அப்படின்னா அது எனது கடவுளுடைய தோட்டம். அது எவ்வளவு அழகா இருந்திருக்கும் இல்லையா? அப்போ உலகத்திலேயே பெஸ்டான இடம். அவருடைய சூழ்நிலை, அவருடைய கண், அவருடைய பார்வை, அவருடைய சிந்தனை உலகதரமாக எது வசதி வாய்ப்பாக இருக்குதோ அதை சூஸ் பண்ணிட்டு அந்த பக்கமா போனாரு. ஆபிரகாம் வந்து கடவுள் மேல நம்பிக்கை வச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடா அவர் போயிட்டாரு. இப்ப லோத்து போன இடத்துல அங்க என்ன ஆச்சு? 5 அரசர்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த 5 பேருமே வந்து இவருடைய நாட்டை வந்து சூறையாடுறாங்க. ஃபுல்லாவே எல்லா செல்வ செழிப்பையும், ஏதேன் தோட்டத்துல எந்த அளவுக்கு செல்வம் இருந்திருக்கும் அப்படின்னா அத்தனை செல்வத்தை இவங்க கவர்ந்து கொண்டு போயிடுறாங்க. அப்ப ஒரு எபிரேயன் மூலமாக ஆபிரகாமுக்கு தகவல் வருது. வந்த உடனே இவர் என்ன பண்ணியிருந்திருக்கோம், நம்மனா என்ன பண்ணியிருந்திருப்போம், நீ இவ்வளவு செல்வ செழிப்பான இடத்தை நோக்கி தானே நீ போன, இந்த இப்ப உனக்கு பிரச்சனை வந்துச்சுல, நீயே பாத்துக்க, நான் எதுக்கு உனக்காக வரணும் அப்படின்னு தான் நம்மளோட இதுல நம்ம நினைக்கலாம். ஆனா அங்க அந்த ஆபிரகாம் வந்து அங்க என்ன பண்ணாருன்னா, இது எல்லாத்தையுமே மனசுல வச்சுக்காம உடனே இவருடைய போர் வீரர்கள் எல்லாம் திரட்டிட்டு போயிட்டு அந்த 5 அரசர்களையும் வென்று அங்க இருக்கக்கூடிய செல்வத்தையும் அங்க அவங்களுடைய எல்லா மக்களையுமே திரும்பி காப்பாத்திட்டு வர்றாரு.
அப்ப தனக்கு ஒரு கஷ்டம் கொடுத்த அந்த லோத்துக்காக எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி அவருடைய இதயத்துல இல்ல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த 5 அரசர்களும் வந்து சொல்றாங்க, எல்லா செல்வத்தையும் நீங்க எடுத்துக்கோங்க, என்னுடைய வேலை ஆட்களை, எங்களுடைய போர் வீரர்களை மட்டும் எங்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க அப்படின்றாரு. இப்ப நம்மளா இருந்தா அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், ஒரு நாடை போரிட்டுட்டு வரும்போது அதுல உள்ள அனைத்து சொத்துக்களுமே வென்றவருக்கு தான், அந்த போர்ல வெற்றி கொண்டவருக்கு தான் சொந்தம். ஏதேன் தோட்டத்தை போல அழகான ஒரு செல்வ செழிப்பு மிக்க நாட அதுல உள்ள செல்வங்களை மீண்டும் கவர்ந்துகிட்டு வர்றாரு ஆபிரகாம். இன்னைக்குள்ள மதிப்புக்கு பார்க்கும்போது பல பல பில்லியன் கோடிக்கு மதிப்பா இருக்கலாம் அந்த ஏதேன் தோட்டத்தை, அந்த அளவுக்கு செல்வ செழிப்பான அந்த இடத்தினுடைய செல்வங்களுடைய மதிப்பு. நம்மளா இருந்தா நம்ம என்ன செய்வோம், நான் கவர்ந்துட்டு வந்தேன், நம்மளா பார்த்து கொடுத்தா அதை உண்டு, எனக்கு வேணும், எனக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறதுல நம்ம நிறைவடைய மாட்டோம். ஒண்ணும் இல்லாம இருக்கும் போதே நம்மளோட ஆசைகள் வளர்ந்து வளர்ந்து எவ்வளவு நிறைவான இடத்துக்கு போனாலும் இன்னும் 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 தான் நமக்கு இருக்கும். இந்த இடத்துலயும் ஆபிரகாம் வந்து ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீ கொடுத்த செல்வத்தினால நான் பணக்காரன் ஆயிட்டேன்னு இந்த உலகம் என்ன சொல்லக்கூடாது, என்னுடைய கடவுள் எனக்கு கொடுத்த சொத்துனாலதான் நான் பணக்காரன் ஆனேன் அப்படின்னு எல்லாரும் என்ன சொல்லணுன்றதுக்காக அவ்வளோ அழகான செல்வ செழிப்புகளை கடவுள் மேல வைத்த நம்பிக்கையை மட்டும் வச்சு எதையுமே வேண்டான்னு அவர் சொல்லிட்டார். இது வந்து கடவுள் மேல ஆபிரகாம் வைத்த நம்பிக்கையை குறிக்குது. அடுத்த இடத்துல பார்க்கும்போது அந்த 5 அரசர்கள் வர்றாங்க. சேம் டைம் வந்து மெல்கிசதேக் அப்படின்ற ஒரு அர்ச்சகர் இருக்கார் இல்லையா, அவரும் வர்றாரு. அந்த மெல்கிசதேக் அப்படின்றவரு நம்மளுடைய இயேசுவினுடைய அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒப்புமைக்கு சொல்லுவாங்க இல்லையா, தலைமை குரு அப்படின்றவரு, அவருக்கு ஏசப்பாவுக்கு தலைமை குருவாக முன்னோடியாக காட்டப்பட்ட அந்த கேரக்டர் தான் மெல்கிசதேக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு இந்த பைபிள்ல 3 இடத்துலதான் அவரோட பேர் இருக்கும். அவர் எங்க இருந்து வந்தாரு, திருப்பி எங்க போனாரு, எதுவுமே பைபிள்ல குறிப்பிடப்படல. அவர் வந்து ஒரு குரு அர்ச்சகராகவும் இருந்தாரு, அதே நேரத்துல ஒரு அரசராகவும் இருந்தாரு. ஏசப்பாவை அதனாலதான் மெல்கிசதேக்குக்கு ஒப்புமைப்படுத்தி சொல்றாங்க. ஏன்னா அவர் ஒரு போதகராகவும் இருந்தாரு ஏசப்பா, அதே நேரத்துல கிறிஸ்து அரசராக இன்னைக்கும் நம்ம எல்லாரையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அரசராகவும் இருக்கிறார். அப்போ சேம் டைம் 2 பேருமே வர்றாங்க. ஒண்ணு வந்து இந்த 5 அரசர்கள், அந்த அந்த இடத்த வெற்றி கொண்ட அந்த அரசர்கள் இருக்காங்க இல்லையா, லோத்தோட இடத்த. இன்னொரு இடத்துல இருந்து மெல்கிசதேக்கு வர்றாரு. இவர் 2 பேர்ல யாருக்கு முதலிடம் கொடுக்கிறாருன்னா அந்த அர்ச்சகரான மெல்கிசதேக்கு முதலிடம் கொடுத்து அவங்களுக்கு எல்லா பணிவிடைகளும் பண்ணி எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்கிற சொத்துல இருந்து 10ல 1 பங்க காணிக்கையாக அந்த அர்ச்சகருக்கு ஒப்பு கொடுக்கிறாரு.
பழைய ஏற்பாட்டு காலத்துல மோயிசனுடைய காலத்துக்கு அப்புறமா தான் 10ல 1 பங்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சீனாய் மலையில கடவுள் வந்து வெளிப்படுத்தினாரு மோசேக்கு. ஆனா விவிலியத்துல முதல் தடவையாக கடவுளுக்கு 10ல 1 பங்கு கொடுத்தது ஆவியானவருடைய தூண்டுதலால உணர்த்தப்பட்டு அந்த அந்த செயலை செஞ்சது வந்து நம்முடைய ஆபிரகாம் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ கடவுள் மேல உள்ள விசுவாசம், என்னுடையது எல்லாமே அவர் கொடுத்தது, அவர் கொடுத்ததுல எல்லாமே அவருக்கு தான் உரிமை அப்படி சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு 10ல 1 பங்க அவர் படைக்கிறாரு. ரெண்டாவதாக தான் இந்த அரசர்கள் கிட்ட வந்து இத பேசுறாரு. எது என்னுடைய அந்த வேலையாளர்கள் உண்ட உணவை தவிர வேற எதுவுமே எனக்கு வேணாம், எல்லாத்தையுமே நீ எடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. அடுத்ததாக நம்ம ஆபிரகாம் கிட்ட உள்ள ஒரு நல்ல கேரக்டர் பார்க்கும்போது மெல்கிசதேக் அப்படின்ற ஒரு அரசர் வந்து சாரா மிக அழகாக இருப்பதை பார்த்துட்டு அவங்கள கல்யாணம் பண்றதுக்காக ஆசைப்பட்டு கேக்குறாரு. இது யாரு அப்படின்னு கேட்ட உடனே இவர் என்ன சொல்லுவார், என்னுடைய தங்கச்சின்னு சொல்லுவார். அப்ப தங்கச்சின்னு சொன்ன உடனே இவர் வந்து கவர்ந்துட்டு போயிருவார். இந்த இடத்துல ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கணும். பிரதர் அடிக்கடி சொல்லுவாங்க, இங்க வரும்போது சாராக்கு எத்தனை வயசு இருக்கும், இவருக்கு 75 வயசுனா அவங்களோட கொஞ்சம் தான் முன்ன பின்ன சாராக்கு வயசு இருந்திருக்கும். அந்த வயசுலயும் இவர் ஆதாம் வந்து ஒரு டிக்ளேர் பண்றாரு, என்னுடைய மனைவி என் கண்ணுக்கு அழகானவள் அப்படின்னு அவர் சொல்ல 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 அங்க என்ன நடக்குதுன்னா, அந்த 70-75 வயசுல கூட சாரா எப்படி தெரியறாங்க, அந்த அபிமெலக்கு மன்னனுடைய கண்ணுக்கு அழகானவளா தெரியறாங்க. அப்ப அந்த வார்த்தையுடைய அந்த டிக்ளரேஷன் நம்ம கன்ஃபஸ் பண்றோம் இல்லையா, அந்த இறை வார்த்தை அறிக்கையிடுறோம் இல்லையா, அந்த வார்த்தையுடைய ஒரு வல்லமை பாத்தீங்களா? நம்ம என்ன சொல்றோமோ அது கண்டிப்பா இறை வார்த்தைக்கு ஏதுவான வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். இவர் சொல்ல சொல்ல அங்க என்ன ஆகுது, சாராள் எல்லாருடைய கண்ணுக்கும் அழகானவங்களா தெரிய ஆரம்பிக்கிறாங்க. அதனால இவர் வந்து கொண்டு போய் கல்யாணம் பண்ண போறப்ப ஆண்டவர் கனவுல வந்து எச்சரிக்கிறாரு, நீ இந்த மாதிரி தப்பு பண்ணிராத, அவன் வந்து ஒரு இறைவாக்கினன், அவனுக்கு நீ எதிராக எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நாள் இவர் சுதாரிச்சுட்டு வந்துட்டு கேக்குறாரு, நீ ஏன் எங்களுக்கு இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்றாரு, இந்த ஊர்ல வந்து கடவுளுக்கு அஞ்சினவங்க யாருமே இல்ல, அதனால பயந்துகிட்டு நான் அப்படி பண்ணேன். அது மட்டும் இல்லாம சாரா உண்மையிலேயே ஒரு முறையில எனக்கு தங்கச்சி முறையும் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே கடவுளுக்கு பயந்துட்டு அந்த அபிமெலக்கு வந்து திருப்பி சாராவை அனுப்பிச்சிடுறாங்க. இப்ப இவங்க போயிடுறாங்க. போயிட்டு கடவுள் வந்து திருப்பி சொல்றாரு, ஏன்னா அவன் உனக்காக மன்றாடினால், அதாவது ஆபிரகாம் உனக்காக மன்றாடினால், உங்க வீட்டுல உங்க அரண்மனையில எல்லாருமே இவர் இந்த கடத்திட்டு வந்ததன் பொருட்டு அந்த வீட்டுல என்ன நடந்திருக்குன்னா, அரசியில இருந்து வேலைக்காரங்க அடிமை பெண்கள் முதற்கொண்டு அங்க என்ன இருக்கு, யாருக்குமே குழந்தை பாக்கியம் இல்லாம போயிருக்கு.
அப்போ இவங்க போயிட்டாங்க. குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்றது எப்ப வந்து அந்த மன்னருக்கு தெரிய வரும்? கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு அது தெரிய வருது. அப்புறமா தான் கண்டிப்பா ஒரு குறைஞ்சது 3 மாசமாவது காலம் இருக்கும் இல்லையா? அந்த 3 மாத அளவுலயும் யாருக்குமே குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கவில்லை. யாருமே அந்த அரண்மனையில கருத்தரிக்கவே இல்லை. அப்பதான் அவங்களுக்கு வந்து தெரிய வருது, நாம வந்து இந்த ஆபிரகாமின் பொருட்டு நம்ம சபிக்கப்பட்டிருக்கிறோம், ஆபிரகாமன் மன்றாடினால் நமக்கு வந்து இந்த சாபம் நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வருது. அப்ப அங்க என்ன ஆயிடுச்சு, உடனே இவர் வந்து மன்றாடுறாரு. மன்றாடின உடனே அவங்களோட சாபங்கள் தீருது. நம்மளா இருந்தா நம்ம அதுல என்ன யோசிச்சு பார்க்கணும். நம்ம இந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்டோ இல்ல என்னோட ஒய்ஃபைய தூக்கி போயிட்டு கல்யாணம் பண்ண நமக்கு வரட்டும், உனக்கு இது வேணும் அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். ஆனா இங்க என்ன நடக்குது, அவங்களுக்கு அவர் பரிந்து பேசுறாரு. அதே நேரத்துல அவருடைய சாபங்களும் நீக்கப்படுது. ஓகே, இதெல்லாம் ஆபிரகாமுடைய பாசிட்டிவான விஷயங்கள். அவருடைய விசுவாசம் எங்கெல்லாம் சோர்ந்து போனது அப்படின்னு பார்க்கலாம். உன்னோட இனத்தார்ல இருந்து பிரிந்துவான்னு சொல்லிட்டு கடவுள் கூப்பிடுறாரு இல்லையா? கடவுளுடைய வார்த்தை மேல இவர் நம்பிக்கை வச்சிருந்தா அங்க என்ன நடந்திருக்கும்? இவரும் சாராவும் மட்டும்தான் வெளியில வந்திருப்பாங்க. ஆனா அங்க என்ன நடக்குது, பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்ம பாக்குறோம், ஒருத்தங்களுக்கு அவங்க மூலமா வழிமரபு தோன்றல அப்படின்னா தன்னுடைய சகோதரர் மூலமா அவங்களுக்கு வழிமரபு தோன்ற செய்யலாம். அது அவங்களுடைய வழிமரபாக கருதப்படும். அந்த ஒரு விஷயத்தை இவர் மனசுல வச்சுட்டு ஆண்டவருடைய வார்த்தையில கொஞ்சம் விசுவாச குறைவுனால லோத்த கூட கூட்டிட்டு வர்றாரு. லோத்த கூட கூட்டிட்டு வர சொல்லி கடவுள் சொல்லவே இல்லை, கூட்டிட்டு வர்றாரு. அப்ப அவருடைய விசுவாசம் எங்க போகுதுன்னு பாத்தீங்களா? ஒருவேளை என்னால குழந்தை வந்து கிடைக்காதோ, அப்படி கிடைக்காட்டி நமக்கான ஒரு வழிமரபை லோத்து மூலமா உருவாக்கலாம் அப்படின்றதுக்காக தான் லோத்தை கூட்டிட்டு வர்றாரு. இன்னொரு இடத்துல வந்து கடவுள் வந்து சொல்றாரு, உன்னுடைய இனத்தை நான் பெரிய இனமா நான் பெருக செய்ய போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் கேக்குறாரு, எங்க தெரியுமா, 15வது அதிகாரத்துல நம்ம பாக்குறோம், 2வது இறைவார்த்தையில பாக்குறோம். ஆண்டவரே எனக்கு நீங்க என்னதான் செய்வீங்க, எனக்கு அப்புறமா தமஸ்கு நகர் அந்த எலியேசர் இருக்கார் இல்லையா, அவர் தான் எனக்கு வந்து வாரிசா வரப்போறாரு அப்படின்னு அவர் கடவுள்கிட்ட சொல்றாரு. அப்படின்னு அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆல்ரெடி அவரு ரெடி பண்ணிட்டாரு எலியேசரை. எனக்கு அப்புறம் குழந்தை இல்லாட்டி என்னுடைய சொத்துக்களுக்கு நீதான் உரிமையாளன், நான் இறந்தா நீதான் எனக்கு வந்து கடைசி சடங்குகள் எல்லாம் நீ பண்ணணும். அந்த இடத்துலயும் கடவுளுடைய வாக்குத்தத்தம் அவருடைய உள்ளத்துல முழுமையான விசுவாசத்தை அங்க ஏற்படுத்தல. அதனாலதான் அவர் இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஒண்ண பண்ணி ரெடியா வச்சுட்டு கடவுள்கிட்ட சொல்றாரு, எனக்கு அப்புறம் இவன் தானே வருவான், அப்ப எனக்கு என்ன நீங்க தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கேக்குறாரு. அதுக்கு அடுத்து பார்க்கும்போது குழந்தை பெறதுக்கு கொஞ்சம் லேட்டான உடனே சாரா என்ன பண்றாங்க, எபிரேய பெண்ணான அந்த ஆகார் கூட குழந்தை பெத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப உண்மையிலே கடவுள் மேல வார்த்தை மேல அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும், ஆண்டவருடைய பாதத்துல போய் உட்கார்ந்து, ஆண்டவரே என் மூலமா பெரிய இனம் பெருக செய்வீங்கன்னு சொல்லி இருக்கீங்க இல்லையா, அது எனக்கும் சாராவின் மூலமாகவா இல்லது எனக்கும் வேற ஒரு பெண்ணின் மூலமாகவா அப்படின்னு ஆண்டவர் பாதத்துல அமர்ந்து அவர் கேட்டிருந்தாருன்னா கடவுள் கண்டிப்பா அந்த இடத்துல சொல்லி இருந்திருப்பாரு, உனக்கும் சாராவுக்கும் தான் அப்படின்னு. இவர் எதை பத்தியும் கேட்காம அங்க என்ன நடந்துருச்சு, சாரா சொன்ன மாதிரி அவர் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. அதோட பின்விளைவு என்ன ஆகுது, ஆகாரையும் அந்த குழந்தையையும் கொண்டு அனாதையா கொண்டு விடுறாங்க.
நம்ம பாக்குறோம், இந்த உலகத்திலே பெரிய ஆசீர்வாதமான செல்வ செழிப்பு யாரு? உலகத்தரமான ஆசீர்வாதத்துல பணக்காரர் ஆபிரகாம். அவருக்கு ஆகார் மூலமா குழந்தை பிறந்து வீடை விட்டு வெளியில துரத்தும் போது அங்க என்ன நடக்குது நம்ம வாசிக்கிறோம். கொஞ்சம் அப்பமும் ஒரு குவளையில தண்ணீரும், அந்த தண்ணி அந்த பாலைவனத்தை தாண்டறதுக்கு கூட பத்தல. அப்போ ஆண்டவருடைய திருவுளப்படி நடக்காம மனைவி இல்ல கணவனுடைய சொல் பேச்சுக்கடி நம்ம ஒரு முடிவு எடுக்கும் போது அதனுடைய பாதிப்பு நமக்கு மட்டும் கிடையாது. ஆபிரகாமும் மனம் ரொம்ப வேதனைப்பட்டாரு ஆகாரம் இஸ்மாயில வெளியில விடும்போது. ஆனா அந்த பாதிப்பு அந்த குழந்தையும் அந்த ஆகாரம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க இல்லையா? நம்ம பாக்குறோம், குடிக்க தண்ணி இல்லாம குழந்தைய எரிஞ்சு கொன்னுட்டு சாகுற நிலைமையில. அப்ப இந்த நிலைமைக்கெல்லாம் யார் காரணம்? இவரோட விசுவாச குறைவு. ஒழுங்கா அன்னைக்கு ஆண்டவர் பாத்துல உட்கார்ந்து இருந்தா சாரா மூலமா தான் குழந்தை பிறக்கும்னா இன்னைக்கு உலகமே ரெண்டு இனமா பிரிந்திருக்காது. இந்த ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு உலகத்துல ரெண்டு இன மக்கள் இருக்குன்ட்டு விவிலியம் சொல்லுது. சோ அது ஒண்ணு நம்ம பாக்குறோம். அதுக்கு அடுத்தது 17வது அதிகாரத்துலதான் அவருடைய விசுவாசம் வந்து ஆழப்படுது. நம்ம இன்னைக்கு கன்ஃபஸ் பண்றோம் இல்லையா, இறை வார்த்தைகள் நமக்குரிய அந்த ஆசீர்வாதங்களும் நம்மளுடைய தேவைகளை முன்னிட்டு அந்த இறை வார்த்தை எடுத்து அந்த இதுல பாக்குறோம். 4வது வார்த்தையில 17வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில பாக்குறோம். உன்னுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே, எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய், இனி உன் பெயர் ஆபிராம் என்று ஆபிரகாம் என்ற பெயரால் நீ அழைக்கப்படுவாய். அப்படின்னா ஆபிரகாம் என்ற பெயருக்கு அர்த்தம் என்னது? எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய். இந்த இறை வார்த்தைய ஆபிரகாம் நம்பி அன்னையில இருந்து கன்ஃபஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. எப்படி கன்ஃபஸ் பண்ண ஆரம்பிச்சாரு? எல்லாருமே கேட்பாங்க, இவர் எங்கேயாவது போறப்பயோ இல்ல இவரை பத்தி யாராவது கேள்விப்படும் போதோ, நீ யாரு, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும் போது ஆபிரகாம் என்ன சொல்லுவாரு? எண்ணற்ற நாடுகளுக்கு நான் தந்தை. இன்னொருத்தர் கேட்பாரு, உன் பேர் என்ன? எண்ணற்ற நாடுகளுக்கு நான் தந்தை. திரும்பி திரும்பி என்ன பண்றாரு? ஆண்டவர் கொடுத்த அந்த இறை வார்த்தைய அவர் அறிக்கையிட ஆரம்பிக்கிறார். இந்த அறிக்கையிட அவர் ஆரம்பிக்கும் போதுதான் அவருடைய விசுவாசம் முழுமையாக நிறைவு பெறுகிறது. இதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியமே கிடைக்குது. இந்த இடத்துலதான் ஆபிரகாமுடைய விசுவாசம் நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, நிறைய இடத்துல அவருடைய விசுவாசம் வந்து இந்த சோர்ந்து போனது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை, இறை வார்த்தை அவர் அறிக்கையிட ஆரம்பிச்ச பின்னாடிதான் அவருடைய விசுவாசம் முழுமையடைந்தது. இதுல இருந்து நான் இன்னும் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்ல விரும்புறது, தயவு செய்து நம்ம பிரதர் சொல்ற மாதிரி நமக்கு என்ன தேவையோ அது ஆவிக்குரிய வாழ்க்கைக்குரிய ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, உலகதரம் ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட வார்த்தையை அறிக்கையிட்டா மட்டும் பத்தாது. நான் இன்னைக்கு வந்து ஒரு ஜெபமாலை எடுத்து 53 தடவை நான் அறிக்கை இட்டுட்டேன், அதனால எனக்கு அந்த அந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது. அந்த வார்த்தையின் மீது, அந்த வாக்குத்தத்தத்தின் மீது எனக்குரிய நம்பிக்கை தான் அந்த ஆசீர்வாதத்தை எனக்குள்ளாக பெற்று தரும். அது சோ எப்படி ஆபிரகாம் எண்ணற்ற நாடுகளுக்கு நான் தந்தை ஆகிறேன்னு சொல்லி இறை வார்த்தை அறிக்கையிட்டு அந்த வார்த்தையை அவரு வந்து முழுமையா அவருடைய வாழ்க்கையில சுதந்திரிச்சு கொண்டாரோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தேவையான இறை வார்த்தைகளை விசுவாசத்தோட ஓப்பன் கன்ஃபஸ் பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கு அது கிடைக்கும். இப்ப பாக்கலாம், ஆரம்பத்துல அவர் சாரா சொல்லும் போது டக்குன்னு போயிட்டு ஆகாரோட குழந்தை பெத்துக்கிட்டாரு. அப்ப அவர் மனைவிட்ட கேட்கவே இல்லை. அப்ப கடவுள் கிட்ட போய் மனைவிட்ட கேட்டார், கடவுள் கிட்ட கேட்கவே இல்லை. திரும்பி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கடவுள் கிட்ட போய் கேட்கிறாரு, என்ன ஆண்டவரே ஆகாரையும் இஸ்மாலையும் வெளியில விரட்டி விட சொல்லி சாரா சொல்றாங்க அப்படின்னு. அப்ப கடவுள் என்ன சொல்றாரு, உன் ஒய்ஃப் சொல்ற மாதிரி நீ போய் கேட்டுக்கோ, என்ன கேட்டா பண்ண, அவ சொன்ன மாதிரி தானே பண்ண, அப்ப இந்த விஷயத்துலயும் நீ அவ சொல்ற மாதிரியே கேட்டுக்கோ அப்படின்னு பண்றாரு. இப்ப இந்த இறைவார்த்தையை அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு அந்த வாக்கு தத்தத்தை தனக்கு உரிமையாக்குன பின்னாடி இப்ப என்ன நடக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, உன்னோட குழந்தைய கொண்டு எனக்கு பலி கொடுன்னு சொல்லி கேக்குறாரு கடவுள். இப்ப போய் ஒய்ஃப் கிட்ட அவர் கேட்டாரா, இப்படி என்னோட கடவுள் வந்து நம்மளோட குழந்தைய பலி கொடுக்க சொல்லி கேக்குறாரு அப்படின்னு கேட்டாரா? கேட்கவே இல்லை. இந்த இடத்துல ஆண்டவருடைய சொல்லின்படி அவர் கீழ்ப்படிந்தாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், இறந்தவங்கள உயிர்த்தெழ செய்ய வல்லவர் கடவுள், ஈசாக் வழியாக என்னுடைய வழிமரபு விளங்குன்னு சொன்னதுனால நான் வந்து குழந்தைய பலியிட்டா கூட இறந்தவனை உயிர்த்தெழ வச்சு எனக்கு தரக்கூடிய சக்தியும் வல்லமை கடவுளுக்கு உண்டு அப்படின்னு நம்ம எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம் 11வது அதிகாரத்துல. அந்த நம்பிக்கைய அவர் மனசுக்குள்ள வச்சுட்டு ஒய்ஃப் கிட்ட, சாரா கிட்ட சொல்லல, அதே நேரத்துல வேலையாட்கள் கிட்ட சொல்லல. ஏன்னா வேலையாட்கள் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஐயோ என்ன குழந்தை இப்படி பலி கொடுக்க போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாமை தடுத்து நிறுத்தி ஈசாக்க வந்து காப்பாற்றிடுவாங்களோ அப்படின்னா கடவுளுக்கு நம்ம கீழ்ப்படியாம போயிருவோமோ அந்த ஒரு எண்ணத்தினாலதான் வேலையாட்களை கீழே விட்டுட்டு மேல போய் பலி கொடுக்க போனாரு. அங்க அவர் வந்து கடவுளுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் பெற்றுக்கொண்டாரு. இப்ப இதுல இருந்து நாம வந்து என்ன நமக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு, இந்த விசுவாசம் முழுமை அடைகிறதுக்கு நம்ம பாக்குறோம் 25 ஆண்டுகள் ஆயிருக்கு. நம்ம வந்து இறைவார்த்தை அறிக்கையிட்டு எவ்வளவு நாள் ஆயிருக்கும். நான்லாம் லாஸ்ட் இயர் பூண்டி தியானத்துக்கு போனப்பதான் பிரதரோட இந்த ஃபெய்த் கான்செப்ட் எனக்கு தெரியும். அப்ப நான் ஒரு விஷயம் முழுமையா அறிக்கையிட்டு இருந்தா கூட ஈவன் 1 இயர் தான் நான் அறிக்கையிட்டு இருந்திருப்பேன். அப்ப எனக்கான வாக்குத்தத்தம் அங்க ரெடியா இருக்கு, காணப்படாத உலகத்துல தயாரா இருக்கு. என்னுடைய விசுவாசத்தின் அடிப்படையில அது காணப்படுற உலகத்துக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்கு. ஏசப்பா சிலுவையில எனக்காக பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களும் காணப்படாத உலகத்துல ரெடியா இருக்கு. நான் அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு பெற்றுக்கொள்ளும் போது கால தாமதம், இந்த நாட்கள் தாண்டி போகுதே அப்படின்ற ஒரு விசுவாச சோர்வுக்குள்ளாக நம்ம போகக்கூடாது. ஈவன் நம்ம இவ்வளவு நாளும் இப்படி ஒரு விசுவாச குறைவு நமக்குள்ளாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணியிருந்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம கடவுள்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கலாம். எனக்கு ஆபிரகாமுக்கு நீங்க கொடுத்த அந்த விசுவாசம், அந்த முழுமையான விசுவாசம் எனக்குள்ளாக தாரதுக்காக நீங்க உங்களோட கிருபை எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டுட்டு நம்ம விசுவாசத்துல ஆழப்படுவோம். காலதாமத்தை வச்சு நம்ம அந்த சூழ்நிலைகளை பார்க்க கூடாது. நாள் இவ்வளவு போயிட்டு இருக்கு, இவ்வளவு வருஷங்கள் போயிட்டு இருக்கு, இன்னும் நான் அறிக்கையிட்டது எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. விழுந்து போனாலும் நம்ம அதுக்காக வந்து ஐயோ நானு நெகட்டிவா பேசிட்டேனே, இப்படி ஆயிருச்சே, எதுவுமே இறை வார்த்தைக்கு முரண்பாடா பேசக்கூடாது, ஆனா நான் இப்படி பேசிட்டேனே அப்படின்ட்டு இருக்காம விழுந்தாலும் அடுத்த நிமிஷம் எந்திரிச்சு நம்ம அதுக்குரிய மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்த இன்னும் ஃபோர்ஸா இன்னும் பலமா ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின் மேல நம்பிக்கை வச்சு நம்ம இன்னும் ஓடி கடவுளுடைய வாக்குத்தத்தம் எல்லாத்தையுமே முழுமையாக நம்ம சுதந்திரித்துக் கொள்வோம். கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Thank you Jesus.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்பொழுது யாருக்காவது ஏதாவது டவுட்டு இந்த இறை வார்த்தையில ஏதாவது நம்ம என்ன எனக்கு புரியல அப்படின்னு இருக்கிறவங்க கேட்கலாம். Praise the Lord. Okay, யாருக்கு எந்த டவுட்டும்